கலிலேயா மாகாணத்தில் மலைகளும் பசுமையான வயல்களும் சூழ்ந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் பெதானியா. அங்கு வாழ்ந்த மக்கள் எளியவர்கள். ஆனால் அவர்களிடையே பொறாமையும் கோபமும் மறைந்திருந்தன. அந்த கிராமத்தில் எலியாப் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான்.
அவன் உழைப்பாளி, நேர்மையானவன். தன் தந்தை மரணித்த பிறகு தன் தாயையும் தங்கையையும் கவனிப்பது அவன் பொறுப்பாக இருந்தது. வயலில் வேலை செய்து கிடைக்கும் சிறிய வருமானத்திலேயே குடும்பத்தை நடத்தினான். அதே கிராமத்தில் சாமுவேல் என்ற ஒருவனும் வாழ்ந்தான். அவன் செல்வாக்கு கொண்டவன், ஆனால் அகந்தை நிறைந்தவன். அவன் எப்போதும் எலியாப் மீது பொறாமை கொண்டிருந்தான். என்னிடம் பணமும் அதிகாரமும் இருக்கிறது, ஆனாலும் மக்கள் எலியாபையே அதிகம் மதிக்கிறார்கள். இந்த எண்ணம் அவன் மனதில் தீ போல எரிந்தது. ஒரு நாள் கிராமத்தில் உள்ள முக்கியமான களஞ்சியத்திலிருந்து தானியம் காணாமல் போனது. கிராம மக்கள் கூடி விவாதித்தனர். அப்போது சாமுவேல் பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்தான். இந்த திருட்டு எலியாப் செய்ததுதான். அவன் ஏழை, அதனால் தானியம் எடுத்திருப்பான் என்று அவன் கூறினான். எலியாப் அதிர்ச்சி அடைந்தான். இல்லை, நான் அப்படி செய்யவில்லை என்று அவன் கூறினான். ஆனால் சாமுவேலின் செல்வாக்கும் பொய்யான சாட்சிகளும் காரணமாக மக்கள் எலியாப் மீது சந்தேகம் கொண்டனர். அவனை கிராம சபையிலிருந்து வெளியேற்றினர். அவனது வயலும் பறிமுதல் செய்யப்பட்டது. தன் தாயும் தங்கையும் அழுதபடியே வீட்டிலிருந்தனர். அந்த இரவு எலியாப் தனியாக மலை மேல் சென்றான். வானத்தை நோக்கி கண்ணீர் வழிய ஜெபித்தான். கர்த்தாவே, நான் குற்றமற்றவன் என்பதை நீர் அறிந்திருக்கிறாய். எனக்கு நீதியை தாரும். என் எதிரிகளை நான் வெறுக்கக்கூடாது என்று எனக்கு போதியுங்கள். அவனது இதயம் கோபத்தால் அல்ல, வேதனையால் நிரம்பியது. அடுத்த சில நாட்களில் ஒரு செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. இயேசு நாசரேத்தார் அந்த பகுதியில் போதனை செய்து வருவதாக. இயேசுவை பார்க்கவும் அவர் சொல்வதை கேட்கவும் மக்கள் கூட்டமாக வந்தனர். எலியாபும் தன் தாயுடன் வந்தான். இயேசு மலையின் மேல் நின்று போதித்தார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சாந்தமுள்ளவர்கள், அவர்கள் பூமியை சொந்தமாக கொள்வார்கள். உங்களை வெறுப்பவர்களை நேசியுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள். இந்த வார்த்தைகள் எலியாபின் உள்ளத்தை ஆழமாக தொட்டது. கூட்டத்தின் ஓரமாக சாமுவேலும் நின்றிருந்தான். இயேசுவின் கண்கள் அவன் மீது ஒரு நொடிக்கு விழுந்தன. அந்த பார்வையில் கோபமோ வெறுப்போ இல்லை, கருணை மட்டுமே. இயேசு மேலும் சொன்னார், ஒருவன் தன் சகோதரனை மனத்தில் தண்டிக்கிறானானால் அவன் ஏற்கனவே பாவம் செய்துவிட்டான். இந்த வார்த்தைகள் சாமுவேலின் மனச்சாட்சியை உலுக்கியது. அவன் இரவு முழுவதும் தூங்க முடியாமல் தவித்தான்.
அடுத்த நாள் காலை இயேசு கிராமத்தின் மையத்தில் அமர்ந்து மக்களிடம் பேசினார். அப்போது சாமுவேல் திடீரென்று எழுந்தான். அவன் முகம் வெண்மையாக இருந்தது. இயேசுவே, மக்களே, நான் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டேன் என்று அவன் குரல் நடுங்கியது. தானியத்தை நான் தான் திருடினேன். என் பொறாமை காரணமாக எலியாப் மீது குற்றம் சாட்டினேன். மக்கள் மௌனமாக நின்றனர். சிலர் அதிர்ச்சி அடைந்தனர், சிலர் கோபமடைந்தனர். எல்லோருக்கும் முன்னால் எலியாப் நின்றான். அவன் சாமுவேலை பார்த்தான். அவன் கண்களில் கோபமில்லை. அவன் இயேசுவின் வார்த்தைகளை நினைத்தான். 70 முறை மன்னியுங்கள் என்று. உடனே எலியாப் மெதுவாக சொன்னான், சாமுவேல், நீ எனக்கு பெரிய துன்பம் செய்தாய். ஆனால் இயேசு போதித்தது போல நான் உன்னை மன்னிக்கிறேன். மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். சாமுவேல் தரையில் விழுந்து அழுதான். சாமுவேல் தனது சொத்துகளில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கு கொடுத்தான். எலியாபின் வயலை திரும்ப வழங்கினான். அவன் மனம் முழுவதும் மாறியது. இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், மன்னிப்பே தேவராஜ்யத்தின் வாசல். மன்னிக்கிறவன்தான் உண்மையில் விடுதலை அடைகிறான். அன்று நாளுக்கு பிறகு பெதாலியா கிராமம் மாறியது. மக்கள் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுவதற்கு பதிலாக அன்போடு வாழத் தொடங்கினர். எலியாப் தன் வாழ்க்கையில் உண்மையான செல்வம் எது என்பதை புரிந்து கொண்டான். மன்னிப்பு, அன்பு, சாந்தம். பகை மனதை அழிக்கிறது, மன்னிப்பு மனிதனை உயர்த்துகிறது. இயேசு போதித்த அன்பும் மன்னிப்பும் உலகத்தை மாற்றும் சக்தி கொண்டவை.